மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவரோட நடிப்பில் உருவான கூலி திரைப்படம் வெளியாகி முதல் நாளில் மட்டுமே நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூல் பண்ணி லியோ திரைப்படத்தினுடைய சாதனையை முறியடிச்சிருக்குதுங்க. இந்த ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக ஒரு போஸ்டர் வச்சு வெளியிட்டிருக்காங்க, இந்த மாதிரி நூற்றம் நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இந்த Valai pechu Bismi அவர்கள் பார்த்தீங்கன்னா இது முற்றிலுமே பொய். இல்லை, கூலி திரைப்படம் வந்து லியோ திரைப்படத்தினுடைய ரெக்கார்டை பிரேக்கே பண்ண கிடையாது. இது வரைக்கும் லியோ திரைப்படம் தான் நம்பர் ஒன்ல இருக்குது, கூலி திரைப்படத்தினுடைய ரிப்போர்ட் முற்றிலுமே பொய் அப்படின்ட்டு பிஸ்மி அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்ன நடந்துன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கூலி திரைப்படம் இப்போ வெளியாகி முதல் நாளில் மட்டுமே நூற்றி ஐம்பத்தோரு கோடியை வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தகவலை அதிகாரப்பூர்வமாக ஒரு போஸ்டர் வச்சு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிஸ்மி அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது இதை பற்றி பேசியிருக்காரு. ஆக்சுவலி அந்த ஒரு பேட்டியில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி திரைப்படம் நூற்றி ஐம்பத்தோரு கோடி வசூல் பண்ணவே கிடையாது. அந்த திரைப்படமே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து ஒரு நூற்றி முப்பதுக்கு கம்மியாக தான் வந்து வசூல் பண்ணியிருக்கு முதல் நாளில். ஆனால் இந்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் ஏதோ ஒரு ஃப்ராடை பண்ணி அவங்க வந்து நூற்றி ஐம்பத்தோரு கோடி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து இப்போ ஒரு நூற்றி இருபது கோடி வசூல் பண்ணியிருக்குன்னா முன்ன பின்ன வந்து ஒரு அஞ்சோ ஒரு பத்து கோடி சேர்த்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கூலி திரைப்படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படமே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது கோடி தான் வந்து வசூல் பண்ணியிருக்குதாமா, அது கம்மியாக தான் வசூல் பண்ணியிருக்குதாமா. இவங்க தான் ஒரு பத்து இருபது கோடி சேர்த்து சொல்லுவோமேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடிக்கு வந்து அதை சன் பிக்சர்ஸ் சொன்னது உண்மை கிடையாது, உண்மையான நிலவரம் ஒரு நூற்றி முப்பது கோடிக்குள்ளே தான் இருக்குது அப்படின்ட்டு பிஸ்மி அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தகவலை வந்து அவருக்கு யார் சொன்னதாமா, ரஜினி அவர்களுக்கு நெருங்கிய ஒரு நபர் இருக்காராமா, அவர்கிட்ட இருந்து தான் இந்த ஒரு தகவலை இவர் வந்து க கலெக்ட் பண்ணாராமா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி திரைப்படம் நூற்றி முப்பது கோடியை தாண்டாது அப்படிங்கிறது ரஜினிக்கே தெரியும். ரஜினிக்கே தெரியும் பொழுது வந்து இந்த சன் பிக்சர்ஸ் வந்து இந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பொய்யான, முற்றிலுமே பொய்யான தகவல் தான். ரஜினிக்கே தெரியும் நூற்றி முப்பதுல நூற்றி இருபது கோடியோட தாண்டாது கூலி திரைப்படம் அப்படிங்கிறது ரஜினிக்கே தெரியும் அப்படின்ட்டு இந்த பிஸ்மி அவர்கள் அந்த ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காருங்க. ஒரு விஷயம் தாங்க புரிய மாட்டேங்குது மக்களே. இப்போ ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா அந்த திரைப்படத்தில் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, அதுக்காக வந்து நிறையா வந்து லேபர்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படக்குழு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த தகவல் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த பிஸ்மிக்கு, அனந்தனுக்கு, இவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த தகவல்லாம் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறதே புரிய மாட்டேங்குது. சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நிறுவனம் சன் பிக்சர்ஸு.
அந்த நிறுவனமே வந்து நூற்றி ஐம்பத்தோரு கோடி வந்து வசூல் பண்ணிருக்கு முதல் நாள்ல அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்க்கு இவர் போனாரா? கிடையாது. இல்லை கூலி திரைப்படத்தில் ஏதோ ஒரு பட ஒரு சீனில் நடிச்சிருக்காரா? கிடையாது. இல்லை கூலி திரைப்படத்தில் இவருடைய நெருங்கின சொந்தக்காரர் யாரா அங்கே ஒர்க் பண்ணாங்களா? இல்லை கூலி திரைப்படத்தை இவர் போய் ஒர்க் பண்ணாரா அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கூலி திரைப்படம் வந்து எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு, கூலி திரைப்படத்தில் யார் யார் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன, என்ன ஏது ஒரு எதுவுமே தெரியாமல் இந்த பிஸ்மி அவர்கள் எப்படி இந்த மாதிரியான ஒரு பொய்யை சொல்றாரு அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது மக்களே. பிஸ்மி மட்டும் இல்லை, பிஸ்மியோட இன்னொரு கூட இன்னொரு ரெண்டு பேர் இருப்பாங்க, ஆனந்தன் ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருப்பார். இவங்க மூணு பேருமே இப்படித்தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு பொய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுறாங்க. இவங்களுடைய பேக்கப் சோர்ஸ் எல்லாமே எப்படி இருக்குதுன்னா, இந்த மாதிரி அந்த ரஜினிக்கு சொந்தக்காரங்க ரஜினியோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், தனுஷோட சொந்தக்காரங்க தனுஷோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து அந்த படத்தை அந்த பட தயாரிப்பு குழுவில் ஒரு முக்கியமான பொ பொறுப்பில் இருக்கிறவர் அவர்கிட்ட இருந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி வாய் வழியாக மட்டும்தான் இருக்குதே தவிர உண்மையிலேயே அந்த இடத்துல அது நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபுமே அவங்க எந்த ஒரு ப்ரூஃபையுமே அவங்க வந்து ஷோ பண்ணி நமக்கு காட்டுறதே கிடையாது. வாய் வழியாக இவங்க சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இவங்க என்ன சொன்னாலும் சரி அதை நம்பருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் போல் இருக்கு. இவங்க என்ன சொன்னாலும் அதை நம்பருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ இவங்க இந்த மாதிரி வாய் வழியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை வந்து ஒரு கூட்டம் நம்பி அதை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. முதல்ல இவங்க எந்த பிரமுகர், அதாவது இவங்க வந்து அந்த ரஜினி அவருடைய நண்பர் மூலமா எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த நண்பர் யாருங்கிற ஒரு விஷயத்த கூட அவங்க வந்து ரிவீல் பண்ணல. அப்படி இருக்கும்போது ஒரு தகவல் உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம எந்த அடிப்படையில் வச்சு நம்ம இதை வந்து கன்ஃபார்ம் பண்றது? இவங்க ஆரம்பத்திலிருந்து கூலி திரைப்படம் வெளியான முதல் நாள்ல இருந்தே இவங்க வந்து தொடர்ந்து இந்த கூலி திரைப்படத்தின் மீது ஒரு அவதூறை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க, ஒரு அவதூறை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. சரி மக்களே, இந்த பிஸ்மி அவர்கள் இந்த மாதிரி கூலி திரைப்படத்தினுடைய வசூல் ரிப்போர்ட் முற்றிலுமே பொய்ன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.